ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சீனு வந்து மாயாவை அதிரடியாக காப்பாற்றி இந்த பக்கம் மனசார ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து நேரம் ஆயிடுச்சு, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து தவியாக தவிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சீனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எப்பா மாயா வந்து இப்போ இன்னும் ஆளையே காணோம், வீட்டுக்கு வரல, கொஞ்சம் என்னென்னு தேடிப்பாரு அப்படின்னு சொல்கிறப்ப அவளுக்கு இதே வேலை, எங்கேயாவது போயிருக்கா போகிறா, விடுங்க, ஃபோன் பண்ணி பார்த்தேன்ப்பா, ஃபோனே போகலை, எனக்கு என்னமோ வந்து கவலையாக இருக்குது, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அவங்க நல்லபடியாக பத்திரமா தைரியமான பொண்ணு வந்துடுவா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இந்நேரத்துக்கு வந்து எனக்கு எதுவாக இருந்தாலும் தகவல் சொல்லியிருப்பா, அப்படி தகவல் என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீ கொஞ்சம் போய் என்னென்னு போய் பாரு, அங்கே வேலை செய்கிறாள் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து கடையில் வேலை செய்கிறவங்ககிட்ட மேனேஜர்கிட்ட வந்து நீங்கள் பார்த்துக்கங்க, நான் வந்து போய் என் ஒய்ஃபை தேடி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு பைக் எடுத்துகிட்டு வேகமாக வந்துட்டுருக்காங்க. வந்துட்டுருக்க அந்த சமயத்தில் தான் அவரை வந்து தடுத்த அதிகாரிங்க எல்லாரும் 4-5 பேர் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே சார் நான் ஒரு முக்கியமான வேலையாக போகணும், என்னை விடுங்க அப்படிங்கிறப்ப, நீ தானே வந்து அன்றைக்கி வந்து இந்த மாதிரி வந்து தள்ளாடிக்கிட்டே வந்த அப்படின்னு கேட்டோன்னே, சார் அதெல்லாம் அப்போ சார், இப்போ எதுக்காக இவ்வளோ அவசரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்ப, இல்லை சார் என் ஒய்ஃப் வந்து எங்கே வேலை செய்கிற இடத்துல வந்து இன்னும் நேரமாச்சு வரலையேன்னு அதான் தேடி பார்க்கலான்னு போனேன் அப்படிங்கிறப்ப, ஏ இவனை பாரு அப்படிங்கிறப்ப, சார் இவன் நல்லா தெளிவாக தான் சார் இருக்கான் அப்படின்னு சொல்கிற, பரவாயில்ல பொண்டாட்டி மேலே இவ்வளோ பாசத்தோடு இருக்கல, பரவாயில்ல கிளம்புப்பா நீ, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற, பரவாயில்ல இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சீனு பைக் எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஹோட்டலில் தேடி வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே நான் வந்து மாயா வந்து கதவை தட்டுறாங்க. பார்த்தா இது நிச்சயமாக வந்து இந்த மேனேஜரோட சூழ்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து வேலையை விட்டு போனதுக்கப்புறமா மறுபடியும் வந்து வேலைக்கு சேர்ந்து என்கிட்ட வந்து நல்ல பேர் எடுக்கிற மாதிரி எடுத்து என்னை நம்ப வச்சு இப்படி வந்து சிக்க வச்சுருக்கான், இவனை வந்து சும்மாவே விடக்கூடாது, முதல்ல இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பொருளை வச்சு இந்த பக்கம் டோர் கதவை வந்து திறக்கலான்னு பார்க்குறாங்க. சரி யாருக்காவது கால் பண்ணலான்னு பார்த்தா ஃபோனும் இல்லை. ஃபோன் வந்து வாசலில் வந்து அந்த டேபிளில் வச்சுருக்கிறது தெரியாமல் தவிக்கிறாங்க. என்னடா பண்ணுறது, இப்போ யாரும் வந்து காப்பாற்ற முடியாது, நம்ம தான் வந்து முதல்ல ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளாக எடுத்து டோரை வந்து எவ்வளோ தூரம் வந்து தட்ட முடியுமோ தட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சீனு வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்க்குறதுக்குள்ளே இந்த பக்கம் மேனேஜரும் புவனேஸ்வரி திட்டம் போட்டபடியாக அதிரடியாக வந்து மாயா ரூமில் வந்து ஒரு விஷயத்தை பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து மாயா வந்து லைட்டாக வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி இங்கேருந்து வந்து வெளியில் போகிறது இந்த ரூமை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக சீனு அந்த பக்கமாக வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு பொருளை எடுத்து வந்து டோரை வந்து உடச்சிட்டு மாயா வந்து ஆபத்துலேருந்து வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் மாயா வந்து சீனு மேலே வந்து அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. நான் உன்னை காணுமேனு எவ்வளோ தூரம் தவியாக தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, அத்தையை வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, உனக்கு புரியவே மாட்டேங்குதுல்ல, எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா, உன்னை காணும்னு நான் எவ்வளோ தூரம் பதறி போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு கேட்டிருப்பேன். இந்த பக்கம் வந்து என்ன காணும்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு தேடுறியா, அப்புறம் நீ காணுன்னா நான் தேட மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏன் சீனு என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமாக அந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டோன்னே இந்த பக்கம் சீனுவால் எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் வந்து தவிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாயா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இன்னமும் என் மேலே வந்து இவ்வளோ காதலோடு இருக்க, ஆனால் உன் அம்மா வந்து சொல்கிறாங்கங்கிறதுக்காக வந்து நீ என்னை வந்து ஒதுக்கி வைக்கிறியே சீனு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சி, சரி சரி வா போகலாம் கிளம்பி நேரம் ஆயிடுச்சு, அத்தை வேற வந்து காணோன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக்கில் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பத்மா வந்து பார்க்குறாங்க, என்ன இது அவளை எதுக்குடா அழைச்சிட்டு வர்ற பைக்கிலலாம் அப்படிங்கிறப்ப, என் பொண்டாட்டியை நான் அழைச்சிட்டு வராமல் வேறு யாருக்கு அம்மா அழைச்சிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசாமல் போமா அப்படின்னு சொல்லிட்டு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மாவுக்கு செமையாக வந்து அதிரடியாக வந்து ஒரு பதிலை கொடுத்துட்டு இந்த பக்கம் சீனு மேலே போயிடுறாங்க. போனோன்னு இந்த பக்கம் மாயா வந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். பாத்தியா என்ன இது நடக்குது, ஒரே நாளில் வந்து பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்லிகிட்டு இருக்கா, இவன் என்ன வந்து பைக்லலாம் அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கான், அவன் வந்து கூடி சீக்கிரம் அவளை மன்னிச்சு வந்து ஏற்றுப்பான் போலயே, இப்போ நீங்கள் திட்டம் போட்டது எதுவுமே நடக்கவே நடக்காது போல் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் விட மாட்டேன், நான் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், என் பையன் என் பேச்சை கேட்டு போகவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக மணி வராப்புல. மணி வந்தோன்னா, மருமகளே பரவாயில்லையே என் பையன் மனசை மாற்றிட்ட போல், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், கூடி சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணுமா, அதை பார்க்குறதுக்காக தான்மா நான் வந்து இத்தனை வருஷம் வந்து காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏங்க உங்களுக்கு யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாதா, அவளுக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லை, உனக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை, ஆனால் என் மருமகளுக்கிட்ட நான் பேசுகிறத நீ கேள்வி கேட்குறதெல்லாம் உனக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அதிரடியாக மணி வந்து அந்த சமயத்தில் தான் ஜானகி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி என்னாச்சு ஏன் வந்து காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா வந்து சொன்னோன்னே, இந்த கார்த்திக்கை பிடிக்க முடியாமல் இருக்கும், அவன் என்னடானா இவ்வளோ தூரம் வந்து வேலை செய்கிறானா, விடு, இந்த புவனேஸ்வரிக்கு வந்து நம்ம கூடி சீக்கிரம் வந்து கார்த்திகை பிடிச்சா மட்டும்தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏற்கனவே தனா கதிருக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைச்சிக்கிட்டு இருக்கான், மறுபடியும் தனாவோட வீட்டுக்கு போயிருக்கான் அந்த கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என் ரெண்டு பொண்ணு வாழ்க்கைக்கும் வந்து இப்படி வந்து கஷ்டத்தை கொடுக்குறாங்களே, நம்ம ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி யோசிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.